அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். நம்ம திருமுக்தீஸ்வரர் ஆலயத்தின் ராஜ வாசலான பிரதான வாசல் மிகவும் சேதமடைந்து சிதிலமடைந்திருந்ததின் காரணமாக அந்த இடத்தில் ராஜகோபுரம் அமைப்பதற்காக ஐயா திருமுக்தீஸ்வரர் அவர்கள் காண்பித்தவாறு அந்த இடத்தில் ராஜகோபுரம் அமைக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அதற்காக அரசிடம் முறையாக அனுமதி பெற்று அந்த மண்ணை பரிசோதனை செய்து பல்வேறு வகையான அரசின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அந்த இடத்தில் ஆய்வு செய்யப்பட்டு பின்பு அங்கு பூஜைகள் செய்யப்பட்டு அந்த இடத்தில் மிக பிரம்மாண்டமாக ராஜகோபுரம் அமைக்கப்பட்டது. இதனை சிற்பக்கலை வல்லுநர் திரு CS முத்து அவர்கள் மிக சிறப்பாகவும் ஆத்மார்த்தமாகவும் ஆகம விதிப்படியும் மிக சிறப்பாக முடித்து கொடுத்தனர். அவர்களதும் அவர்களுடைய குழுவினர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் நீண்ட ஆயுளுடன் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் எல்லையில்லா மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல திருமுக்தீஸ்வரரை பிரார்த்தனை செய்கிறேன். இந்த கட்டுமான வேலைக்கு சிமெண்ட் தொடர்ந்து கொடுத்து வந்த நம்மளுடைய மேஸ்திரி திரு பெரியசாமி மேஸ்திரி அவர்களும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், அவருடைய குடும்பத்தார்களும் எல்லையில்லா மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அவர்களுக்காக நீங்களும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். 8000 வருடம் மிகவும் பழமை வாய்ந்த சிவாலயமான நம்ம திருமுக்தீஸ்வரருக்கு சுமார் 300 ஆண்டுகளுக்கு பின்பு தற்பொழுது குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. அனைவரும் வந்திருந்து திருமுக்தீஸ்வரரின் அருளை பெற்று செல்லுமாறு அன்புடன் அழைக்கிறேன். சிவாய நம, சிவாய நம. நன்றி, வணக்கம்.
வணங்கத்தலை வைத்து வார்கழல் வாய் வாழ்த்த வைத்து வணங்க தலை வைத்து வார்கழல் வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்தெம்பெருமான் இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்து எம்பெருமான் அணங்கொடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற அணங்கொடு அணி.